ஹாய் சொல்லிவிடுங்க. ஓகே.
ரித்திக்கின்ற சாப்பாடு வாங்க, குட்டி சாப்பாடு.
அம்மா வந்து வகை வகையா எனக்கு சமைச்சு தந்திருக்கா.
ஏஞ்சி வர என்னடா இது? ஐயா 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 ஐயா.
பாருங்க பாருங்க. ஹாய் சொல்லிடுங்க ரித்தி. ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to PKR Family. இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைண்டா ஒவ்வொரு வியாழன் நாங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போகிறது. சரியா? அந்த வகையில் இன்றைக்கும் சாய்பாபா கோயிலுக்கு போக போகிறேன். சமைக்கிறது வந்து எங்களோட அம்மா. ஓகே, இன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதம், அதால் கோயிலுக்கு போயிட்டு வந்து நாங்கள் எங்களோட அம்மா சமைக்கிறத பார்க்க போகிறோம். பார்க்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்றீங்க?
PKR Family கயனி என்பவருக்கு சமைக்கிறதுக்கு எல்லா உதவியும் ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
சரி. பைத்தங்க.
கைத்தங்காய் பிரட்டல்.
பைத்தங்காய் பிரட்டல்.
அது கொதிக்கிறது.
கத்தரிக்காய் பொரியல். இது அம்மா கறிக்கு வச்சிருக்கிறா வெட்டி. இஞ்சால மோர் மிளகா பொரிக்கிறதுக்கு வச்சிருக்கிறா.
வந்தீங்களா? மாமா மாட்டு தங்கமில்ல கோயிலுக்கு போய் வந்தீங்களா? அப்பச்சாமி கும்பிட்டீங்களா? ஏ நேன் ஏ
அம்மா, என்ன சமையல் முடிஞ்சா?
ஆ. நான் இப்போ நான் என்னென்ன கேரட் எல்லாம் வெட்டி, வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டிட்டேன். சரி, பால் விட்டு பிணைஞ்சு வச்சா சரி, தேசிக்காய் அப்படி விட்டு.
சாப்பாடு ரெடி பண்ணிட்டா. நான் விரதம் உள்ளபடியா குத்தரிசி சோறு, பைத்தங்காய் பிரட்டல், அப்படி எங்கால மிளகா பொரியல், கத்தரிக்காய் பொரியல், அப்பளம், கேரட் சம்பல், எங்கால பருப்பு வெள்ளைக்கறி. இதை பார்க்கவே நல்ல என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், எங்கள் அம்மா மினக்கட்டை எல்லாமே வடிவாக சமைச்சிருக்கான்னு தெரியுது. என்னோட உங்களுக்கு சொல்ல மாதிரி நீங்கள் அப்படியே கோவா கோவா வர நான் விரதம் பண்ணுறதால எங்கள் அம்மா வந்து வகை வகையாக எனக்கு சமைச்சு தந்திருக்கா. ஓகே, ஹாய் சொல்லிவிடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால் விதுவும் விரதம். அதால் நானும் அம்மா, அம்மா சமைச்சு சாப்பிட நானும் விதுவும் ரித்திக்கு சாப்பிட போகிறோம். விது, நாங்கள் இன்னைக்கு நல்லபடியா இன்னைக்கு ஒரு பிடி விரதத்தை முடிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பிடி.
ஓ.
ஆயிரம் சொல்கிறேன்.
ரித்தி குட்டிக்கு சோச்சி. இல்லைங்க அம்மா, சோச்சி கறியெல்லாம் போட்டு அப்புறம் சாப்பிடுவா. கை கை சுடும். ஓகே, வா, கெட்டிக்கார முடியாது. அப்படியே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா, கோவா ரித்து கோவாய்.
ம், no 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 no. வேற எதுக்கு வழியாக பண்ணி கட்டிடுங்க.
இந்த நீங்கள் கணக்க பேர் ஏதோ விரதத்துக்கு வந்ததுன்னு சொன்னீங்க ஒன்று.
வருவாங்க, வருவாங்க.
எனக்கு தான் வருவாங்களா?
ஓ, இங்கெல்லாம் அப்படியே நாங்கள் பருப்பு கறி. ஏன் வேண்டாம் இவ்வளோ கறி வச்சீங்க?
இன்றைக்கு நீங்கள் வியாழக்கிழமை விரதம்னு சொன்னீங்க.
அதால நீங்கள் இவ்வளோ கறி வச்சீங்க. இந்தாங்க. ஓகே, அடுத்தது வந்து
சரி, இனி கோயிலுக்கு போய் வந்து நீங்கள் சமைக்கிறது பாவம் தானேன்னு நான் இன்றைக்கு சமைச்சு விட்டேன்.
ஓகே
ரித்திகையாக்கு பூ அப்பளம் வைங்க.
okay, wait wait wait.
ரித்திகையாக்கு அப்பளம் வைங்க.
Rithik, இது என்ன ரித்திக்?
பயத்தங்க.
பைத்தங்காய்.
சொல்லுங்க ஐயா. பயத்தாங்க.
பைத்தங்காய். ஆ, இந்தாங்க. ஓகே, அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னா அப்பளம்.
இது அப்பளம்.
அப்பளம்.
ம், பூ அப்பளம்.
அப்பளம், பூ அப்பளம். இந்தாங்க ரித்து.
ஆ, கலர் கலராக வைங்க வாக்க.
ஆ, ஓகே, இந்தாங்க. ஓகே, சாப்பிடுங்க. அடுத்தது வந்து கத்தரிக்காய் பொரியல் என்னமா?
ம்.
ஓகே, கத்தரிக்காய்
கடலை போட்டு செய்யற மாதிரி பொரியல்.
பொரியல், தனி பொரியல் சாப்பிடுறது சும்மா நல்லா இருக்கும். அப்படியே இங்கால மிளகாய்.
பரவாயில்ல, நிறைய தான் சமைச்சிருக்கா விரதக்காரருக்கு.
ம் ம். ஓகே, இதை வந்து இப்படியே பாருங்க எங்களோட அம்மாவோட சமையலை. என்ன சொல்றீங்க? எங்களோட அம்மாவோட சமையலும் இருக்கா? ஓகே, நான் விரதத்தை முடிக்க போகிறோம், சாப்பிட போகிறோம். ஆனால் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
ரித்திகின். சரி, ரித்திக்கின்ற சாப்பாடு வாங்க.
ஓகே,
குட்டி சாப்பாடு அம்மா மாட குட்டி.
ம், சரி, சாப்பிடுங்க.
தண்ணி எடுத்து இது நாங்கள் தெளிக்கணும்.
ம், அஞ்சு பாருங்க பிதிசியாவ. இப்போ 3 வயசு பிள்ளைக்கு சாப்பாடு போட்ட மாதிரி போட்டுருக்காங்க.
கையிலே தெளிக்கணும்.
ஏன்னா 3 வயசு பிள்ளைக்கு போடுற மாதிரி நெஞ்ச 3 வயசு பிள்ளை கூட இதை விட கூட தான் சாப்பிடும்.
மறைச்சு
ஆ
கொஞ்சம் தான் சாப்பிடு.
ஆ.
நீங்க சாப்பிடலையா?
நானும் ஆறுதலாக சாப்பிட்றேன். உங்களோட சேர்ந்து நான் இன்றைக்கு விரதம் தான். காலமாக சாப்பாடு இருந்து கூடி நான் இன்றைக்கு சாப்பிடல.
ரித்து, சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
புள்ளியல் பாவம் விரதம் பண்ணிட்டு நானும் சாப்பிடாம கெதி கெதியாக சமைச்சு சாப்பாடு.
அம்மா, இங்க பாருங்க ரித்திகே. அம்மா, அம்மா,
அச்சா ரித்திகா, ஆ அக்கு கு. ம்.
அப்பளம்.
அப்பளத்தை கையில் கொடுங்க, சாப்பிடுங்க.
ஓகே, நாங்க சாப்பிடுவோம்.
நல்லா தான் இருக்கு சாப்பாடு.
உண்மையாவே சும்மா பொய்க்கு சொல்லாதீங்க, வீடியோக்காக சொல்லாதீங்க.
வீடியோக்கு நான் உண்மைதான் சொல்லுவேன், நல்லா தான் இருக்கு.
உப்புகளெல்லாம் காணுமா? ம், மரக்கறி தானே. ஐயா நல்லா இருக்கா? இப்படி செய்யுங்க, இங்க. செய்யுங்க.
ரித்திக், சொல்லிவிடுங்க, சூப்பரா இருக்குன்னு சொல்லிவிடுங்க.
ஐயா சொல்லுங்களேன். சூப்பர். ரைட். அக்கா எங்க? யாச்சு அக்கா சூ அக்கா எங்க? போயிட்டா.
அத்தைக்கு தீத்தி விடல, அத்தைக்கு தீத்தி விடல நீங்க.
ம். ம்.
என்னண்டாமா, நான் உண்மையாக சொல்ல போனால் இவ்வளோ கறி வச்சு நான் சாப்பிட்டதில்லை, நான் வச்சு சாப்பிட்டதில்லை.
ம். ம்.
வீட்டையெல்லாம் நீங்கள் வைப்பீங்க எங்களுக்கு தெரியும் மலமே.
ம்.
ஆனால் நான் வந்து இவ்வளோ கறி வைக்க மாட்டேன். ஒன்று ஒரு உண்மைதான், ஒரு குழம்பு, ஒரு வெள்ளைக்கறி, இல்லைன்னா ஒரு பிரட்டல். இன்றைக்கு தான் நிறைய கறியோட இன்றைக்கு அம்மா சமைச்சோடையா சாப்பிட்டு இருக்கோம். என்ன விஷயம்,
ம்.
ம்.
அது ஒரு டேஸ்டாகவும் இருக்குது.
நல்லா கறியெல்லாம் விட்டு சாப்பிடுங்களேன். ஈஸியாக சோறு காணையில் சோத்தை போட்டு சாப்பிடுங்க.
அது சாப்பிட அவங்க நல்லா பிடிக்கும்.
வடியாக சாப்பிடுங்க.
மோர் மிளகா நல்லா இருக்கு. கடையில் வேண்டாம
இது நாங்கள் அவிச்சு கொடுத்துட்டோம்ல.
இது அம்மா செய்த மிளகா.
இது நான் அங்கே அவிச்சு கொடுத்து விட்டோம்ல, அதான் இது உங்களுக்கு.
நீங்க பார்க்கலாம் ரித்திக் எங்கேன்னு சொல்லி.
ஆ.
அவருக்கு அந்த இது வந்து நிறைய நேரம்லாம் சாப்பிட மாட்டார். எல்லாம் எல்லா இடமெல்லாம் குழம்பு இல்லை.
குழம்பிட்டார் அவர். அரைவாசியோட குழம்பிட்டார்.
அதனால
ஹலோ ஹலோ, இங்கே வாங்கோ. நீங்கள் சாப்பாடு போட வேணாம், இங்கே வாங்க ஐயா. இங்கே இந்தாங்க, இங்கே இங்கே பாருங்க பொட்டி.
இங்க வாங்க வருவாய்.
ரித்திக் இது இங்கே வர வாயா.
இந்த ரித்திக்க பாத்தீங்களா?
என்னடா இது? ஐயா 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 ஐயா.
அதான் சொல்றது, எங்க இருந்தாலும் அம்மா மாதிரி வராது.
ஹலோ, அந்த
வேண்டாம்.
சரி.
ஆ கார் வந்துருங்க, அந்த எடுத்துட்டு வாங்க.
இதே நான் இப்ப தனியா இங்க இருந்திருந்தேன்னா இது ஒரு குழம்பும் ஒரு வெள்ளைக்கறியும் அப்பளம் மிளகா போட்டு.
இல்லை, எங்கள் கோயிலுக்கு
ஓ என்ன நான் சொல்ல போனா இப்ப நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தா சாப்பிட்றோம். ரமையாவே நான் கோயிலுக்கு போயிட்டு தானே வர்றது. அம்மா நின்றபடியா அம்மா சமைப்பான்றபடியா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு இப்போ கொஞ்சம் மெதுவாக வந்தோம்.
இல்லாட்டிக்கு மற்றபடி கோயிலே தருவாங்க அன்னதானம் எல்லாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிடுவோம்.
கோயிலில் சாப்பிட்றதும் நல்லதுதான், கோயிலில் சாப்பிட்றதும் நல்லதான். நாங்களும்
நல்லா தானம்மா. ஆனால் நீங்களாம் இங்கே இருக்கிறபடியா தான் நாங்கள் வந்தோம்.
நாங்களும் 9 வியாழன் பாபா கோயிலுக்கு பிடிச்சி 9வது வியாழன் நான் எல்லாம் விரதத்தை முடிச்சு தான் நான் இருக்கேன்.
ஆ பிடிச்சிங்களோ?
ம். ஓ
எங்களம்மா முடிச்சு முடிச்சு இப்போ பிடிச்சு கொண்டே இருக்கு திருப்பி.
வியாழக்கிழமையில நீங்கள் சாப்பிடாம விடலாம். நான் பிடிச்சி
அது முடிச்சாலும் திருப்பி பிடிக்கலாம்.
பிடிக்கலாம். பாபா கோயிலுக்கு போகிறேன்.
போறீங்களா?
ஓ போகிறேன்.
அங்கே பாருங்க. ரித்திக் என்ன செய்றீங்க? ஆ
வச்சோறு
என்னய்யா இது என்னது? இது என்னது? கார். அது
பெட்டி.
இப்ப என்ன செய்றீங்க? ரெண்டையும் போடுறீங்களா ஒரே டைம்ல? டிரைவர் தான். ஆச்சி உங்களோட அப்பா அம்மா டிரைவரோ?
அது வடித்தங்க எடுத்தது.
விளையாடுங்க ரித்திக், அம்மா சாப்பிட்டு வரேன்.
குழப்படிய பாருங்க.
பாருங்க, அங்க பாருங்க.
பாருங்க.
இப்ப அவர்ட்ட விளையாட்டு என்னன்னா, அந்த காரை
இல்ல, அந்த டிப்பரை கொண்டு போய் மண் விளையாடணும். அதான்.
ரித்திக், அம்மம்மா பாய். சாலை புள்ளைய பார்த்துக்கொள்ளுங்க, கவனம். அம்மா போயிட்டு பாரன்.
பாய்.
ம். ஆ. பாயாசம் மட்டும் காய்ச்சிருக்கலாம் என்ன? சவரிசி எல்லாம் இருக்குன்னா டக்குன்னு காய்ச்சிருக்கலாம் என்ன? காய்ச்சிருக்கு.
நீங்க இவ்வளவு செய்யறது பெரிய வாழ்மா பாயாசம்.
ம், சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே, என்ன செய்வோம்? பாயாசம் எல்லாம் காய்ச்சி விரதம் பிடிப்போமா?
ஓகே.
அப்போ டைம் இருந்தால்
வெள்ளிக்கிழமையும் உங்களோட வீட்டு விரதம் தான்.
நாங்கள் வீட்டை நாளை பாயாசம் காய்ச்சி அம்மா நின்றா நான் செய்தாரன்.
ஏன் எங்க போறீங்க?
நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். இந்த தங்கச்சி இந்த மகன் பிள்ளைய பார்க்க. இந்த வருத்தமாக இருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம், அந்த பிள்ளைய பார்க்க.
எங்க போறாங்க? எங்க போறாங்க?
இந்த உங்கள் சுரேஷ் ஆறு வாரதுன்னு பாருங்க ஐயா, ஆறு வாரது மோட்டர் சைக்கிள் காட்டலாம்.
சித்தா.
ஓகே அம்மா, சாப்பாடு சூப்பரா இருந்தது.
ஆ.
இப்ப சாப்பாடு பார்க்கலாம்.
அவ்வளோ சாப்பிட்டாங்கடா.
ம்.
வேலை இல்லாமல், வேலை இல்லாமல்.
சாப்பிட்டு முடிச்சேன். நானு தான் சாப்பிட்டு முடிச்சேன்.
ம்.
கொஞ்சம் கிடக்கு, எந்த அப்படியே இருக்காது. எந்த அம்மாண்ட சமையல்.
சரி, சுவேசன் வந்து நிற்கிது. சுவேசனுக்கு மச்சம் இல்லாமல் சாப்பிடலாதான் இருந்தாலும்
நாலஞ்சு மரக்கு இன்னும் சேர்த்து சாப்பிடணும்.
சாப்பிடுமா, சரி கொடுங்க.
ஓகே, உண்மையிலேயே எனக்கு நிறைய கறிகளை வச்சு நான் டேஸ்ட்டாக நல்லா சாப்பிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வளமையிலே நான் சாப்பிட்ற சாப்பாடு இதுக்கு தெரியும். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் ஒரு ஆள் சாப்பிட்ற சராசரி ஒரு ஆள் சாப்பிட்ற சாப்பாடு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ம்.
சரியா?
நாங்க ரெண்டு பேரும்.
நாங்கள் ரெண்டு பேரும்.
இப்போ உங்களுக்கு குடிச்சு முடிய
ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூட சாப்பிடுவோம்.
ஆனா எங்களோட டீம் நல்லா சாப்பிடும்.
ஒரு
சஜி அக்கா, அபி, பவி. ஆனா நாங்க
எங்கள் டீம் எல்லாமே எல்லாருமே வடியாக சாப்பிடுவாங்க. நாங்களும் முதலும் வடியாக சாப்பிட்டாங்க. ஆனால் இன்னும் தெரியல இப்போ இது. ஓகே, திருப்பி ட்ரை பண்ணுறோம்
திருப்பி தொடங்குறோம் சாப்பிடுறோம்.
சாப்பிட்றதுக்கு. ஓகே, நல்லபடியாக விளையாட முடிஞ்சது. அம்மாவுக்கு முக்கிய நன்றிகள்.
இன்னும் இருக்கு.
என்ன இருக்கு? சரி, இதை முடிச்சிட்டு நாங்கள் கையெழுத்து மீண்டும் உங்களை தொடருவோம்.
ஆ.
ஜோசியா, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எஸ்.
சாப்பிட்டோன்னா ஜூஸ் ஆறு வேண்டிட்டு வந்தேன்னா சொல்லாம
இவர் தான் வாங்கிட்டு வந்த.
சுரேசன் வாங்கிட்டு வந்திருக்கு ஜூஸ். எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ நாங்கள் ஜூஸ் குடிக்க போகிறோம்.
இங்கே இவன் போடுற பாட்டை.
ஜூ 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 ஜூ. ஆடி ஆடி ஓடியாங்க ஓடியாங்க.
ரித்திக் பாபாக்கும் அம்மாக்கும் விதுசியாத்தைக்கும் அம்மம்மாக்கும் சித்தாக்கும் வாங்க குடி வாங்க ஓடியா ஓடியா.
எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க.
என்ன செய்ய போறோம்னா நாங்கள் ஜூஸ் குடிக்க போறோம். என்ன ரித்திக்? ரித்திக் எப்படி ஜூஸ் குடிப்பான்னு பாருங்க.
குடிச்சு காட்டுங்க, ரித்திக், குடிச்சு காட்டுங்க.
குடிங்க, குடிச்சு காட்டுங்க.
ரித்திக் குடிச்சு.
ஆ, குடிச்சு காட்டுங்க.
சார் சார்
வெரி குட். அம்மாக்கு அம்மாச்சிக்கு. வாவ்.
ஆ, ரித்திக் குடிங்க, ரித்திக் குடி.
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு ஜூஸும் குடிச்சு கொண்டிருக்கிறோம். வாங்க விஷயம், நாங்கள் குடிச்சிட்டு போகிறோம். குடிக்கலாம். வாங்க. பார்க்க போறீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க அப்புறம் நான் மட்டும் தான் தனியாக ஜூஸ் குடிக்கிறேன்ட்டு. இதுவும் தான் ஜூஸ் குடிக்குது. எப்படி இருக்குது? ம் யுவியில்
நாங்கள் நானும் தான்
வெயிலுக்கு.
சரியான வெயில் வரந்தா.
நானும் தான் உழைப்பு சாப்பிடு சாப்பிடு.
ஆ.
இந்த எங்கனமா ஜூஸ் குடிக்கிறா? எங்களை ரித்திக் பாபா என்ன செய்கிறேன்னு பாருங்க. என்ன செய்றீங்க ரித்திக்? கார் விளையாடுறீங்களா? எங்க கார் எங்க? அந்த அவர் காருக்கு மேலே ஏறிட்டு காரில் ஏறி தான் விளையாடுவார். என்ன ஐயா? ஓ கார் போகுதோ? ம் டிப்பர் அங்கே பிள்ளையோட டிப்பர் இந்தா
ஆட்டோங்க.
இந்த ஆட்டோ அங்கே பிள்ளையோடப்பா ஆட்டோ. அம்மா கடிச்சிட்ட, அம்மா கடிச்சிட்டா. பேசி விடுங்க, பேசி விடுங்க, பேசி விடுங்க நீங்க.
என்ன?
பிட்டா பிட்டா. ஓ ரித்திக் இப்ப என்ன செய்ய போறாரு பாருங்க. அம்மாவை முட்டு முட்டு செய்ய போறான். முட்டு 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 முட்டு. விரதம் இதுவே நிறைவு பெற்றது. சாப்பிட்டாச்சு. அதோட நாங்கள் ஜூஸும் குடிச்சிட்டோம். ஓகே, எங்களோட அம்மாவுக்கு தான் பெரிய thank you. என்ன சொல்றீங்க விதுசியா?
உண்மையாதான் நிறைய சமைச்சு தந்தாங்கிறதுக்காண்டி.
உண்மையா தான் நல்லா இருந்தது. சரியா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family.
PKR Family பாய்.
Bye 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 bye.